நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே தேவ சித்தம் உண்டாக வேண்டும். சீசனாகிய மனிதன் சமாதான வாழ்த்து சொல்ல வேண்டும். உங்க மூலியமா ஒரு எழுப்புதல் உண்டாகணும். ஜான் பீட்டர் உட்கார்ந்து இருக்கிறான்னா இந்த வீட்டில் நம்ம எல்லாம் சேர்ந்து ஆராதிக்கிறோம்னா இதே போல உங்க வீட்டிலேயே உருவாக வேண்டும் என்று செயல்பட வேண்டும். உங்க வீட்டில் ஒரு 12 பேர் உட்கார வைங்க, உங்களை உருவாக்கி அவங்கள அனுப்பணும். செய்வீங்களா? அப்ப விசுவாசிப்பவரின் வீட்டில் தங்கி, ஏற்றுக்கொண்டவர்களுடைய வீட்டில் தங்கி தருவதை புசிக்கணும். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து என்ன பண்ண பேசணும். அங்கே புசிப்பும் இல்லை, குடிப்பும் இல்லை, அங்கே அலறுதல் இல்லை, அங்கே புலம்பல் இல்லை, கண்ணீர் இல்லை, வேதனை இல்லை, துக்கம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடம். அப்ப இப்பயே உன்னை தகுதிப்படுத்திக் கொள் என்று பேச ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. சுவிசேஷம் அறிவித்தால் மாத்திரமே ஆண்டவர் அங்கே கிரியை நடப்பிப்பார். வீட்டாருக்கு மிராக்கள் நடக்க வேண்டும். எலியா சாரிபாத் வீட்டில் போய் உட்கார்ந்து இருக்கிறார். திடீர்னு பார்த்தா சாரிபாத்தினுடைய பிள்ளை செத்து போச்சு. அந்த பிள்ளை உயிரோடு எழுப்பினவர் யாரு? ஏலியா. வீட்டுக்குள்ள நான் வர்றேன்னா அந்த இடத்துல ஒரு மிராக்கள் நடக்கணுங்க. நீங்களே என்ன பண்ண 10 பேர்த்த கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்களா, அங்கே ஜெபிக்கும் போதே ஒரு அற்புதம் அங்கே நடக்கணுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சபையை தேடி ஓடி வருவார்கள். உங்களை தேடி என்ன பண்ண ஜெபிப்பதற்கு ஓடி வருவாங்க. அந்த திறந்த வாசலை நீ முதலாவது ஏற்படுத்திக் கொள். நமக்கு தேவை யாருன்னா ரட்சிக்கப்படாத நபர்கள். ஆண்டவரை பற்றி கேவலமாக பேசுறவனை கூட்டு வந்து உட்கார வச்சு அந்த ஓநாய்க்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும். இப்போ நீங்கள் பயப்படுறீங்க என்னன்னா, அந்த ஓநாய்கிட்ட பேசி ஏன் பாவத்தை எதுக்கு நான் கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. புரியுதுங்களா? அது ஓநாயின்னு பார்க்காதீங்க, அது ஒரு ரட்சிப்புக்குரிய ஆத்துமா. அந்த ரட்சிப்புக்குரிய ஆத்துமாவை பாவ இருளில் இருக்கிறவனை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ரட்சிப்படைய வைக்க வேண்டியதுதான் உங்களுடைய பணியாக இருக்கிறது. சுவிசேஷத்தை மறுக்கிறவர்களுடைய வீட்டை விட்டு கடந்து செல்ல வேண்டும். ஆண்டவர் தெளிவாக என்ன பண்ண சொல்றார்? அவன் கேட்கலையா, அந்த ஊருக்காரன் கேட்கலையா, பத்தி விட்றாங்களா, அடிச்சு பத்தி விட்றாங்களா, மண்டையை திறந்து விட்றாங்களா, தூசியை உதறி தட்டி விட்டுட்டு ஓடிடணும். அவனுக்கு என்ன நடக்கும்? ஆண்டவர் பயங்கரமான தண்டனையை கொடுப்பார். இப்போ நம்ம போய் சொல்கிறோம், கேட்கலையா, விட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதை பெருசாக என்ன பண்ணால் எண்ணிக்கக்கூடாது. அவங்ககிட்ட சாபத்தை போட்டுருக்கக்கூடாது. எலிசா வந்து ஒரு ஊழியக்காரு, பாவம் சொட்டத்தலை என்ன பண்ணால் எல்லாத்துக்கும் வரதான் செய்யும். சரியா? மொட்டை தலையா மொட்டை தலையான்னு பிள்ளைகளை, அந்த பிள்ளைகளுக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு போல என்ன பண்ணால் மொட்டை தலையா மொட்டை தலையா கோவப்பட்டார் ஊழியக்கார். கோவப்பட்டு டக்குன்னு பார்த்து என்ன பண்ணால் சபிச்சிட்டார். சபிச்ச விட்டி 42 பிள்ளைகளும் செத்து போச்சு. நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ஊழியத்தில் போய் நின்றுக்கிட்டு அங்கே சாபத்தை போட்டுறக்கூடாது. நானாக இருந்தாலும் ஆசீர்வாத பிரசங்கம் பண்ணணும், அதே நேரத்தில் கர்த்தருடைய கிருபையின்படி அங்கே மிராக்கள் நடக்கணும். நீங்களும் என்ன பண்ணால் தேவனுடைய ஊழியத்தை செய்யுங்கள். நீங்கள் தான் சமாதானத்தை அறிவிக்கக்கூடிய பாத்திரவான்கள், சீசர்களாக இருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் வெளிப்படையாக போய் சொல்கிறீங்க, கேட்டுக்கொண்டா நல்லது, கேட்கலையா அவங்கள அப்படியே என்ன பண்ணால் விட்டுட்டு வெளியில் வந்து மற்ற ஊர்களுக்கு மற்ற இடங்களுக்கு போங்க. இப்போ தேவசித்தம் என்ன பண்ணால் தேவராஜ்யத்தை கட்ட வேண்டும். எல்லாம் கரங்களை தட்டுங்க.
தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்காக தான் நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். ரகசியம் புரியுதா? புறப்பட்டு போகணும், ஜெபம் பண்ணணும், சீசர்களாய் மாற்றணும், மற்றவர்களை உருவாக்கணும். நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்களுக்காக ஜெபம் பண்ணேன். அப்போ என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். நான் வரேங்க, ஒரு வீட்டுக்குள்ளே என்ன பண்ணால் வரதுக்கு முன்னாடி இப்படி பார்க்குறேன், உங்களுக்கு நான் சத்தியவசனத்தை சொல்கிறேன், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறீங்க. அப்படி ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுடைய பேர் என்னன்னு இந்த பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. சமாதான பாத்திரர். சமாதான பாத்திரத்திற்குரிய வீட்டுக்குள்ளே நீங்கள் போங்கன்னு தான் ஆண்டவர் சொல்லி வச்சுருக்கார். இப்போ நான் நிறைய வீட்டுக்குள்ளே போக மாட்டேன். ஆனால் உங்கள் வீட்டுக்குள்ளே ஈஸியாக வந்துடுவேன். ஃபோன் பண்ணிவிட்டு வருவேன். ஒரு சில நேரத்தில் ஃபோன் பண்ணாமல் டான்னு வந்து நிற்பேன். ஏன்னா ஒரு போதகராக இருக்கிறதுனால, ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறதுனால எப்போ வேணுமாலும் வந்து நிற்பேன். இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் ஆண்டவர் வருவார். இயேசு கிறிஸ்து 8 வீட்டில் போய் சாப்பிட்டு வந்தார். அவங்க எல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், தாகமாக இருந்தவர்கள். நான் எல்லா வீட்டுக்கும் அது மாதிரி போயிட முடியுமா? என்னை ஏற்றுக்கொள்ளாத வீட்டுக்கு போனால் என்ன நடக்கும்? காரி துப்பிட்டுவான். ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்கும்? ஏன்னா நீங்கள் சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவர்களாக இப்போ மாறிட்டீங்க. ஒரு ஊழியக்காரனை ஏற்றுக்கொள்கிறீங்க. ஏற்றுக்கொண்டதுனால உங்களுக்கு சமாதானம் அந்த வீட்டுக்குள்ளே உண்டாயிருச்சு. அல்லேலூயா. அந்த சமாதானத்தை நீங்கள் பிறருக்கு அறிவிக்கிறவர்களாய் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். சரி, அதை செய்ய வேண்டும். சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும். நான் ஒரு ஆள் இவங்களை உருவாக்கியிருக்கேன்னா அவங்க ஒரு 10 பேரை உருவாக்கணும். இப்போ என்ன நடக்குன்னா, இப்போ உங்களை உருவாக்கிறீங்கன்னா நீங்கள் எத்தனை பேர் உருவாக்கணும்? 12 பேர். நீங்கள் ஒரு 12 பேர், நீங்கள் ஒரு 12 பேர் குடும்பமாக இருக்கீங்க. இப்போ இந்த 12 12 பேராய் உருவாக அவங்க ஒரு 12 12 பேராக உருவான ஊர் ரட்சிக்கப்பட்டுருமா இல்லையா? இதெல்லாம் துரிதமாய் சீக்கிரமாய் நாம் செயல்படுத்த வேண்டும். ஆண்டவர் இதை தான் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். எதை செய்ய வேண்டும்? சமாதானத்தை கூற வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஊழியத்துக்கு போகும்போது கொடுப்பதை புசிக்க வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், வீட்டில் தங்கி ஊழியம் செய்ய வேண்டும். இங்கே வந்தவங்க என்ன பண்ணால் ஊழியம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கோயம்புத்தூருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு போயிட்டு இப்படியே தேனிக்கு வந்துட்டு இப்படியே என்ன பண்ணால் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே ஒரு மாதம் கழிச்சு தான் போவாங்க. ஆண்டவர் என்ன பண்ணால் கிருபையாக நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு மன மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, பாக்கெட்டில் இருக்க 10 ரூபா போயிருச்சுனே கஷ்டப்பட்டோம்னா போயிடும். இந்த 10 ரூபாயை நான் கர்த்தருக்காக விதைக்கிறேன் அப்படின்னா அது வளர்ந்து பெருகி கோடா கோடியாக பெருகும். நீங்கள் யாருக்காக கொடுக்குறீங்க? சரி, இயேசு கிறிஸ்து எங்கே போய் சமைச்சு சாப்பிட்டாரு? 12 பேர்த்துக்கு எப்படி சாப்பாடு கொடுத்தாரு? போகிற வழியில் அற்புதம் மிராக்கள் என்ன பண்ணால் அவரே நடத்தி அவரே சாப்பிட்டுக்குவார். இல்லை யாராவது தயார்படுத்தி வச்சுருப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். மேல் வீட்டறையில் சாப்பாடு செஞ்சு வாங்க எல்லாத்துக்கும் சாப்பிட்டு போங்க, நீங்கள்லாம் முக்கியமானவங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க மிராக்களை உணர்ந்தவர்கள், அற்புதத்தை பார்த்தவர்கள். ஆமென். இப்போ வீட்டில் தங்கி ஊழியம் செய்ய வேண்டும். எது செய்யக்கூடாது? ஒருவரையும் கேள்வி கேட்கக்கூடாது. இப்போ மேட்டுப்பட்டிக்குள்ளே வந்துட்டீங்க, யார்கிட்டாவது டீ கடைன்னு இந்த ஊர் வெட்டு குத்துக்கு என்ன போனால் பேர் போன ஊரா உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வந்தேன்னா யாரா வெட்டு குத்துக்கு என்ன போனால் எங்கடா வந்து வெட்டு குத்துக்குன்னு கிடக்குற, நாங்கள்லாம் வெட்டு குத்து செய்கிறோமா அப்படின்னு அவன் என்னென்னா கிரியைகளை நடப்பிப்பான். புரியுதுங்களா? பாவம் செய்கிற ஒரு ஆளுக்கிட்ட போய் இந்த பாவத்தை நீ செஞ்சிட்ட அப்படின்னா, நான் செஞ்சேனா போயிரும், மூக்கு மூனிலாம் என்ன பண்ண இல்லாமல் போயிடும் அப்படின்னு என்ன பண்ண அவன் மிரட்டுவான். ஏன்னா அந்த பாவத்திலே அவன் ஊறி கிடக்கிறான். புரியுதுங்களா? அப்போ வினாவ கூடாது. வந்திருக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு 10 பேர்த்த 50 பேர்த்த கூப்பிட்டுருவீங்க. பாவத்தில் உழுந்துக்கிட்டு இருப்பான் அல்லது சாபத்தில் இருப்பேன். அவன்கிட்ட போய் என்ன பண்ணால் உன் குடும்பத்தில் இப்படி சாபம் இருக்குது தெரியுமா, அதை என்ன பண்ணால் வாங்க ஜெபம் பண்ணி உடைக்கலாம் அப்படி நம்மளே சொன்னோம்னா நம்ம வீட்டில் சாவமா, அதெல்லாம் அவனுக்கு என்னன்னே தெரியாது, வரமாட்டான். அப்போ நீங்கள் அழைக்கும் போது ஞானத்தோடு அழையுங்கள். ஜாமான் பை, பாதரட்சை, பணம் கொண்டு போகக்கூடாது. வீட்டுக்கு வீடு போகக்கூடாது. சீசர்கள் தான் வேலையாட்கள். தேவனுடைய ஞானம் இருக்கா, அறிவு இருக்கா, புத்தி இருக்குதா, நல்லா ஜெபம் பண்ணுறீங்களா, நல்லா பைபிள் வாசிக்கிறீங்களா, அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன உங்களுக்குள்ளே மன கஷ்டம்? நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கன்னு நீயே முடிவு பண்ணி உங்களுக்குள்ளே என்ன பண்ண அசுத்தாவி கிரியை செஞ்சால் எப்படி நீங்கள் போய் நிற்க முடியும்? நான் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. யார் உனக்கு சொன்னது? நீங்கள் சொன்னால் தான் கேட்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. இயேசுவிடம் கற்றுக்கொள்ளுகிறவர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள் மாணவர்கள் அல்லது சீசர்கள். அவரை பின்பற்றுகிறவர்கள்லாம் யார் அப்படின்னா சீசர்கள். சீசர்கள் என்கிறவர்கள் யார்? மாணவர்கள். அவர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்கிறவர்கள். ஆமென். ஆண்டவரை ஃபாலோ பண்ணுறோம், அவர் சொல்கிறதை என்ன பண்ணோம் அப்படியே போய் சொல்கிறோம். இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் சீசர்கள். நாம் அவரின் வேலையாட்கள். நாம் செய்ய வேண்டியது என்ன? அறுவடை. எல்லாம் சொல்லுங்களேன், அறுவடை ஊழியம். இயேசு சொல்லுகிறார், நான் செய்வதை நீங்களும் செய்யுங்கள். ஒரே இடத்தில் நீங்கள் ஜெபம் செய்வதுடன் அலைந்து திரிய வேண்டும் என்றார் ஆண்டவர் விருப்பப்படுகிறார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? வர்ற ஒரு இடத்துல கூடுறோம், ஜெபம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அலைந்து திரியணும் இயேசுவை போல. அல்லேலூயா. யாரால் இயேசுவை பின்பற்ற முடியும் நீங்க சொல்லுங்க? ஆண்டவர் சொல்றார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்னே வர கடவன், என்னை பின்பற்ற கடவன். சிலுவை எது தெரியுமா? ஆண்டவரை அறிவிக்க போகும்போது உங்களை விட்டு என்ன பண்ண நிறைய பேர் ஓடிடுவாங்க. பாடுகள். ஏன் பணப்பைய எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஜாமான் பைய எடுத்துகிட்டு கூட, எதுவுமே எடுத்துகிட்டு போனால் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. பிச்சைக்கார பையன் கூட சேருவாங்களா சொல்லுங்களேன்? உங்கள் பேர் என்ன பேர்? அறுவடை செய்வதற்காக நீங்கள் போகிறீர்கள், உங்களை பார்க்கிறார்கள். உங்ககிட்ட இப்போ என்ன இருக்குதுன்னா எதுவுமே இல்லை. மிராக்கள் இருக்குது, அற்புதம் செய்வதற்கு ஆற்றல் உண்டு. இருக்குதா இல்லையா? இருக்கு. அதை பயன்படுத்த. நான் ஜெபம் பண்ண அங்கே ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு போங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வரவங்களுக்கு உங்களால் கிறிஸ்துவின் நாமத்தினால் அற்புதத்தை நடப்பிக்க முடியும். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? உபதேசித்தார், பிரசங்கித்தார் இயேசு. அதே போல் இயேசுவை பின்பற்றி நாமும் செய்ய வேண்டும் என்று அவரே விருப்பப்படுகிறார். சபையின் அங்கத்தினர் இயேசுவை அறிந்து அவரை அறிவிக்க வேண்டும். நாம் தான் அவர்களை உருவாக்க வேண்டும். யாருக்கு சொல்லுகிறோமோ அவர்களை உருவாக்க வேண்டும். அறுவடைக்கு ஆட்கள் பத்தல. எத்தனை பேத்துக்கு இந்த வாரத்தில் சுவிசேஷம் அறிவிச்சிங்க? ஒரு நபருக்கு நான் ஆண்டவரை பற்றி சொன்னேன் அப்படின்னு யாராவது இருக்கேன்? உங்கள் குடும்பத்தில் இல்லை, பிற ஆளுகளுக்கு நான் ஆண்டவரை பற்றி சொன்னேன்னு இருக்கிறவங்க யாராவது கை தூக்க முடியுமா? இப்போ என்ன நடக்குது தெரியுமா? நீங்கள் சீசர்களாக இல்லை, நீங்கள் விசுவாசிகளாகவே இல்லை அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ண சொல்றார். என்னை பின்பற்றுகிறவன் என்னுடைய வேலையை செய்வான் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள்? உங்களுக்கு தெரிந்தவைகளை கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவைகளை நீங்கள் அறிவிக்க வேண்டும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கிறார், அதான் தேவ சமூகத்தில் உட்காரு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த காலையில் கான்ஃபரன்ஸ் பிரேயரில் உட்காடுறேன், நீங்கள் உட்காந்துருக்கீங்களா? நீங்கள் தேவ சமூகத்தில் உட்காந்தா தான் ஆண்டவர் பேசுவார். பேசுனதை என்ன பண்ணால் எழுதி வச்சு ஆண்டவர் என்ன பண்ணால் என்ன சொன்னார்னு சொல்லணும். எழுதி வச்சா அது சொல்லணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா எரேமியா எழுதி வச்சார், எசேக்கியேல் எழுதி வச்சார், பவுல் என்ன பண்ணால் 13 நிருபங்களை எழுதி வச்சார். எழுதுங்க. உண்மையுள்ள சீசர்கள் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். உண்மையுள்ளவர்கள் தான். ஆமென் சொல்லலாமே. ஏற்கனவே இருப்பவர்கள் பத்தாதுன்னு ஆண்டவர் சொல்றார். ஏன்னா அறுவடைக்கு ஆட்கள் குறைவா அதிகமா? அப்ப ஏன் குறைவுன்னு தெரிஞ்சு ஏன் என்ன எழும்பாம இருக்கிறீங்க?